நேற்றைய தொடர்ச்சியை இன்று காண்போம். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளறிதல் பற்றி காண்போம். அதனுடைய இரண்டாவது பகுதியை இன்று காண்போம். விழி. விழி என்றால் சிறப்புழி. விழி கண் விழித்தல், விழி அழைத்தல், உலை உலைக்களம், சமைக்க உலை வைத்தல், குண்டுல உலை பள்ளிக்கு வரக்கூடிய ல, நாக்கில் பாதியில் வரக்கூடிய ழ, சேரு அப்படிங்கிறது. உழை இது வந்து சிறப்பிழை, பாடுபடுதல், உழைப்பு அப்படிங்கிறது. கிளி பயம், அச்சம், பலம். அதனை அடுத்து அதை தொடர்ந்து கிளி பாதி நாக்கில் பறவை.
பொருள் இதெல்லாம்.
அதனைத் தொடர்ந்து கிழி கோடு கிழித்தல், துண்டு துண்டாக கிழித்தல். தாலி மங்கள நான், தாலி ஒரு வகை பனை, குழம்பு தாளித்தல். தாழி சிறப்புலி குடம், வயகன்ற பாண்டம்.
வாய் அகன்ற.
தாழி குடம், வாயகன்ற பாண்டம். வலை மீன் பிடிக்கும் வலை. வரை பாதை வளைவு, வளையல் பொந்து. வழை ஒரு வகை மரம். வால் விலங்கின் வால் பகுதி. வாள் வெட்டும் கருவி. வாழ் உயிர் வாழ். வாழை இளம்பெண். வாழை வாழை மீன். வாழை மரவகை. இடைநர. தாள் நாக்கு. தாள் காகிதம். தாழ் கீழ்ப்படிதல் பணிந்து.
ஒலியிலிருந்து பொருள் இது வந்து பார்த்து
ஒலி அறிந்து பொருளை நாம் பார்ப்போம். தாழ் கீழ்ப்படிதல் பணிந்து. ஆல் ஆலமரம். ஆள் பாதி நாக்கில் வரக்கூடிய ழ மனிதன். ஆழ் சிறப்பு இல் ஆழ் கிணறு.
ஆழ்கிணறு.
ஆழ் கிணறு மூணு சொல்லினா. மூழ்கு உழவு நடமாடுதல். உழவு கண்காணித்தல். உழவு உழவு தொழில். குலம் சாதி. குளம் நீர்நிலை. கொல் கொன்றுவிடு. கொள் பெறு வாங்கிக்கொள்.
நிலம் வாங்கிக்கிறது.
கோல் கம்பு.
நம்ம அன்றாட உணவில் பயன்படுத்தக்கூடியது. கோள் கோள்கள். கோள் சொல்லுதல் புறம் சொல்லுதல். துவளை ஒரு பாத்திரம். தவளை ஒரு உயிரினம். போலி ஒரு விலங்கு.
இது வந்து எழுத்துப்பிழை தவளை. இது வந்து இந்த ஒரு பாத்திரம்.
எழுபத்தி ரெண்டில் உள்ளவை தவளை ஒரு பாத்திரம்.
தவளை
எழுத்து பிழையை குறிக்கக்கூடியது.
தவளை
தூ அப்படிங்கிறத த என்ற சொல்லா பயன்படுத்த. தவளை ஒரு பாத்திரம்.
தவளை ஒரு உயிரினம்.
தவளை ஒரு உயிரினம். போலி ஒரு விலங்கு.
கோழி ஒலி.
பொலி ஒரு விலங்கு. பொலி கொத்து. பொழி ஊற்று. மூலை முடுக்கு. மூளை அறிவுக்குரிய இடம். மூளை அகப்பை. விலா எலும்பு. விழா மரவகை. விழா திருவிழா. நாள் நான்கு. நாள் கிழமை. நீலம் நீல நிறம். நீளம் நெடுமை. புல் விலங்கு உணவு. புல் பறவை. புலி விலங்கு. புளி புளியமரம். வேலை தொழில். வேளை பொழுது. வேல் ஒரு ஆயுதம். வேள் மன்மதன். பால் உணவு. பாழ் வறிய இடம். பாழ் வறிய இடம். விலக்குதல் நீக்குதல். விளக்குதல் விளக்கமாக கூறல். வெல்லம் இனிப்பு பொருள். வெள்ளம் நீர்ப்பெருக்கு. அடுத்து இதனைத் தொடர்ந்து.
இது வரைக்கும் நம்ம வந்து ஒலி மூலமாக ஒலி அறிந்து அதனுடைய பொருள் வந்து நம்ம வந்து பார்த்தோம். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக இதனுடைய தொடர்ச்சியிலேருந்து நா, ந, ந வேறுபாடுகள் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. T N P S C ஃபோ group four எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, நாளை சந்திக்கலாம்.